வணக்கம், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? லைவ்ல நீங்கள் நிறைய பேர் கேட்டீங்க இட்லி பொடி செய்கிறது எப்படின்னு. இன்றைக்கி நம்ம அதை பார்க்கலாங்களா? குண்டு உளுந்த பருப்பு பாருங்கள், ஒரு சின்ன கப் டம்ளரில் ஒரு டம்ளர், கடலப்பருப்பு அரை டம்ளர், கொள்ளு கால் டம்ளர், ஒரு ஸ்பூன் எள்ளு, தேவையான அளவு உப்பு, ரெண்டு கொத்து கருவேப்பிந்தழை. நான் பன்னெண்டு மிளகா போட்டுக்கிறேன். உங்களுக்கு கொஞ்சம் காரம் ஜாஸ்தி வேணால் இன்னும் கொஞ்சம் அதிகமாக போட்டுங்க. பெருங்காயம் கால் ஸ்பூன், அவ்வளோதாங்க. இந்த எல்லா பொருளும் தனித்தனியாக எண்ணெய் இல்லாமல் வறுத்து எடுத்து ஆற வச்சு மிக்சியில் போட்டு கொஞ்சம் கொரகரப்பாக அரைச்சி வச்சிங்கன்னா அதுதான் இட்லி பொடி. வறுத்து காட்டுறேன் பாருங்கள்.
சொல்லிட்டு போடு.
அடுத்து கொள்ளு போட்டுக்கலாங்க. வெடிக்குது பாருங்க, இந்த ஸ்டேஜில் எடுத்துறோம். அடுத்து எள்ளுங்க. அப்புறம் வரமிளகாய் போட்டுக்கலாம். அப்புறம் வரமிளகாய் உப்பு இந்த மூணையும் ஒட்டுக்காவே போட்டுக்கலாங்க. இது கூட கால் ஸ்பூன் பெருங்காயத்தூள். பெருங்காயத்தூள் போடுறோம் பாருங்கள். இதை அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க, ஏன்னா இந்த சூடே போதும். ஏன்னா மிளகா கொஞ்சம் காரம் பிடிக்கும். இந்த சூட்லேயே இந்த வடச்சட்டி சூட்லேயே சூடாயிரும். அவ்வளோதாங்க. பாருங்கள், போட்டாச்சு. இதெல்லாம் சூடாக இருக்குது. ஆறின பிறகு நம்ம பொடி பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொரகரப்பாக அரைச்சிக்கோங்க. மிக்சி ஜாரில் போட்டுக்கலாங்க. வாங்க அரைச்சிடலாம். பாருங்கள், அரைச்சாச்சு. கொஞ்சம் பார்த்தீங்கன்னா கொரகொரப்பாக இந்த பதத்தில் எடுத்திங்கன்னா போதும். நீங்கள் கேட்ட மாதிரி இட்லி பொடி செஞ்சாச்சுங்க. இதே மாதிரி இன்னும் ஏதாவது ரெசிபி வேணும்னா வார வாரம் புதன்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் ஏழு மணிலேருந்து எட்டு மணிக்கு நான் லைவில் வருவேன். நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் வேணுங்கிறத கேளுங்க, நான் செஞ்சு தரேன். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். வணக்கம்.